Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தயிர் சாதம் செய்ய போகிறேன். அதுக்கு சைட் டிஷ் வந்து ரெண்டு விதமான சைட் டிஷ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது துவரம் பருப்பில் தொகையல் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்துட்டு அதை நான் பொடிசாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு அஞ்சு மிளகா வத்தல், சின்ன துண்டாக ஒரு ஒரு சின்ன எலுமிச்சப்பழ சைஸில் நான் வந்து புளி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்ததாக ஒரு ஆறு பல் பூண்டு எடுத்திருக்கேன். நாலே நாலு கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் நம்ம வந்து வதக்கிட்டு அரைக்க போகிறோம். இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். நமக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற துவரம் பருப்பை சேர்த்துக்கலாம். இந்த துவரம் பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வறுக்கும் போதே நமக்கு நல்ல ஒரு வாசனை வரணும். கொஞ்சம் நமக்கு கலரும் சேஞ்ச் ஆகி வரணும். வர்ற வரைக்கும் நம்ம வந்து இதை வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு, நல்ல ஒரு வாசனையும் வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மிளகா வத்தல் அதை சேர்த்துட்டு நம்ம நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு பூண்டையும் நான் இதோட சேர்த்துக்கிறேன். எடுத்து வச்சிருக்கிற பூண்டையும் நான் இதோட சேர்த்துட்டு போட்டு வதக்கிடலாம். நம்ம எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளியும் இதில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிடுறேன். இந்த வெங்காயம் பூண்டு எல்லாமே நமக்கு வந்து பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். நம்ம இந்த எண்ணெயிலேயே வதக்கும் போதே அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிடும். நமக்கு தொகையிலுடைய வாசனையே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கியாச்சு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வறுத்து வச்சது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இது கூட ஒரு நாலஞ்சு துண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம போட்டு பண்ணோன்னா நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நல்ல ஒரு திருப்பு திருப்பிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தொகையல் பதத்துக்கு நான் வந்து இதை அரைச்சிக்க போகிறேன். இந்த தொகையலுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு தொகையல் பதத்துக்கு நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய துவரம் பருப்பு தொகையல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா நான் கொஞ்சம் கரகரப்பாக நான் வந்து திரிச்சு எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம ஒரு பருப்பு கொஞ்சம் கரகரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வெங்காயமும் போட்டு தேங்காயும் போட்டிருக்கறனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இதில் நான் வந்து ஒரு மசால் ஃப்ரை பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட் ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இதில் வந்து பீலர் வச்சு நான் தோல் சீவி எடுத்துக்கிறேன் ஃபஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு வந்து நான் தோல் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பக்கத்துலேயே நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து அதையும் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த வந்து சக்கரவள்ளி கிழங்குல ஒரு மசால் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் சாம்பார் சாதமாக இருந்தாலும் சரி, இல்லை ரசம் சாதம், இல்லை வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யுது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஏன்னா இந்த சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் நமக்கு டேஸ்ட் நல்லா ட்ரை, நம்ம ரோஸ்ட் பண்ணுவோம். அப்போ வந்து கொஞ்சம் முருகலாக நல்லா கொஞ்சம் கூட எண்ணெய் இருந்தால் தான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு கடுகு நல்லா வெடிச்சு வந்துருச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ நமக்கு உளுத்தம்பருப்பும் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு, கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. நாலே நாலு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் போட்டுட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கினதுக்கு அப்புறமா இது கூட நான் வந்து உப்பும் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு வதக்கிட்டோம்னா நமக்கு வந்து வெங்காயம் சீக்கிரமா வதங்கி வந்துடும். உப்பு போட்டதுக்கு அப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற சக்கரவள்ளி கிழங்க இதில் போட்டுடலாம். இந்த எண்ணெயிலேயே நம்ம நல்லா ஒரு வதக்கு வதக்கிடுவோம். இப்போ நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தொடர்ந்து வதக்கி வச்சுட்டேன். ஏன்னா நமக்கு எண்ணெயிலேயே நமக்கு வந்து கால் பங்கு அளவுக்கு ந நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணி வந்து அதிகமாக விடாமல் நான் வந்து ரெண்டு தடவையாக இதை வந்து தெளித்து விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை நான் தெளித்து விட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். இப்போ இதை வந்து லிட் போட்டு நான் மூடி வச்சிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் வந்து அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருக்கேன். ஏன்னா நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்குங்கனால நம்ம தண்ணி விட்டு வேக வச்சிருக்கோம். அதனால அடியில் பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால அப்பப்போ நம்ம வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு முக்கால் பதம் வரைக்கும் நமக்கு வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து மிளகாய் தூள், அதாவது குழம்புக்கு போடுற குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துக்க போகிறேன் காரத்துக்காக. இது போட்டு பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சாம்பார் பொடி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் நார்மல் சில்லி பவுடர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் இது போட்டு பண்ணும்போது நல்ல ஒரு மசாலா ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இது வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நமக்கு நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நமக்கு அந்த ராஸ்மெல் எல்லாம் போய் நல்ல ஒரு வாசனை இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு மேலேயே நான் வந்து அடுப்பை ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு நல்லா ஒரு ரோஸ்ட் ஆக்கியாச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளுடைய சக்கரவள்ளி கிழங்கு மசால் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு கரம் மசாலா வேணும்னா நீங்கள் இந்த டைமில் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நம்மளுடைய சூப்பரான சக்கரவள்ளி கிழங்கு மசால் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நம்மளுடைய மசால் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நான் இதையும் நான் ஒரு பவுலில் மாற்றியாச்சு. இதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து தயிர் சாதம் பார்க்க போகிறோம். தயிர் சாதத்துக்கு ஃபஸ்ட்டு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ நான் வந்து கடுகு வச்சு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு உளுத்தம்பருப்பு லைட்டாக செவந்து வரட்டும். இந்த சமயத்தில் நான் வந்து நாலே நாலு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நான் வந்து கால் இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துட்டு அதை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்காக போட்டிருக்கேன். ஒரே ஒரு மிளகா வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன். நம்ம இந்த ரெண்டும் சேர்த்தாதான் நமக்கு அந்த தயிர் சாதத்துடைய காரம், டேஸ்ட்டு, ஃப்ளேவர் எல்லாமே நமக்கு கிடைக்கும். நான் ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து பச்சை மிளகா, மிளகா வத்தல், இஞ்சி எல்லாத்தையும் இதில் போட்டுட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சாதம் நல்லா கொலசலாக வடிச்சிட்டு நான் ஒரு அகலமான ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுருக்கேன். இப்போ நமக்கு சாதம் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தயிர் சாதம் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து கரண்டியை வச்சே நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு நல்லா கொ கொலசெல்லாம் நான் வந்து இந்த மாதிரி சூட்டோட நமக்கு வந்து நல்ல சூடு ஆறி வந்துருச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து தயிர் வந்து விடணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற தயிரை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம தயிர் சேர்க்கும் போது நல்ல ஒரு க்ரீமியான ஒரு டேஸ்ட் இருக்கும். ஃப்ரெஷ்ஷான தயிராக நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்ல கெட்டியான தயிராக நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த நல்ல ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் நல்ல க்ரீமியான ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட நான் வந்து நல்ல பாலை காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். இந்த பாலும் விடும்போது நமக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம தயிர் மட்டும் விட்டு பிசைஞ்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஒரு மணி நேரத்துலேயே ரொம்ப புளிப்பாயிடும். பாலும் தயிரும் சேர்த்து பிசைஞ்சாதான் நமக்கு வந்து ஒரு டூ ஹவர்ஸ் முடிய நமக்கு புளிப்பு கொஞ்சம் சாப்பிட்ற டேஸ்ட்டில் நமக்கு வந்து புளிப்பு இருக்கும். இல்லைன்னா ரொம்ப அதிகமான புளிப்பு இருந்ததுன்னா இந்த சம்மரில் நமக்கு சாப்பிடவே முடியாது. அதனால் இந்த மாதிரி பாலும் தயிரும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு தயிர் சாதம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு நல்ல ஒரு க்ரீமியான ஒரு டேஸ்ட் இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தயிர் சாதத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தாளிப்பையும் இதோடு சேர்த்துருவோம். இப்போ நம்ம வந்து தாளிப்பை போட்டாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அவ்வளோதான், ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்மளுடைய க்ரீமியான தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த சம்மரில் நம்ம என்ன தான் சாம்பார், குழம்பு, ரசம்னு வச்சாலும் தயிர் சாதம் தான் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு த இந்த மாதிரி தயிர் சாதம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை வள்ளிக்கிழங்குல ஒரு மசால் ஃப்ரை. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தயிர் சாதத்துக்கு இந்த கொஞ்சம் ஸ்வீட்டாக கொஞ்சம் காரமாக ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள். கூடவே பக்கத்தில் கூடவே பக்கத்தில் துவரம்பருப்பு தொகை. இதை விட என்ன வேணும் சம்மருக்கு? கண்டிப்பாக நீங்கள் மிஸ். இந்த தயிர் சாதத்துக்கு ரொம்பவே அட்டகாசமான காம்பினேஷன் நம்மளுடைய லஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை வள்ளிக்கிழங்கு மசால் ஃப்ரை, கூடவே துவரம்பருப்பு தொகையல். இதில் வந்து நம்ம வெங்காயமும் போட்டு தேங்காயும் போட்டுருக்கனால டேஸ்ட் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த துவரம்பருப்பு தொகையல் வந்து ஒயிட் ரைஸ்க்கு கூட நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மூணு ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.